நேற்று நடைபெற்ற நிகழ்வில் எங்களுடைய நடிகர் சித்தார்த் ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறார். அவரை கண்டனர்கள், கண்டன அமைப்பினர்கள் வெளியேற்றுகிறார்கள். நாங்கள் நினைத்தால் அன்று சொல்றால் ரஜினிகாந்தை வெளியேற்றுவோம். என்னையா ஜெயிலர் ஜெயிலர் போட்டு ஜெயிலர் போட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு பல கோடியை வாங்கிக்கிட்டு தயாரிப்பு கலாநிதி தாய் வாங்கிக்கிட்டு சொகுசா போக நினைக்கிறியா? யாரு ஊர்ல வந்து நீ காரை சொகுசா ஓட்டிக்கிட்டு போவ? நீ இருக்கலாமா இருக்கக்கூடாது ஆயிட்டு முடிவு பண்றது எங்க லண்டன் சித்தமாய் சீமான். ஏய், நீ என்ன பேசுற? ஒரு சின்ன கட்சி ஒரு சீட்டு வாங்குறதுக்கு ரெண்டு சீட்டு வாங்குறதுக்கு காரணம் நினைச்சா ஏய் பார்த்துக்க, உலகமே என்று உலகமே என்று அனைத்து உலகம் இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகமே எங்கள் நாடு. அதனால இதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு கண்டனை தாண்டுவேன். இருநூத்தி அஞ்சு டிஎம்சில ஐநூத்தி அஞ்சு கூட இல்லைன்னா நன்றி, வணக்கம்.
ஏதோ ஒரு ஓரத்துல பேசும்போதே இவ்வளவு கோபத்தை வெளிப்படுத்துறோம்னா நாங்க சாலையில இறங்கினா எப்படி இருக்கும்னு பாத்துக்கங்க. அடுத்ததாக பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய அருமை தம்பி கோபி அவர்களை கன்னட உரையாற்ற அழைக்கிறேன். அடுத்தடுத்த வர தம்பிங்களும் இதே வேகத்துல போவாங்க பாருங்க, சொல்ல முடியாது. இது முட்டிட்டு நேரா கர்நாடகா கிளம்புனாலும் கிளம்பிடுவாங்க.
நேற்று நடைபெற்ற நிகழ்வில் எங்களுடைய நடிகர் சித்தார்த் ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறார். அவரை கண்டனர்கள், கண்டன அமைப்பினர்கள் வெளியேற்றுகிறார்கள். நாங்கள் நினைத்தால் அன்று சொல்றால் ரஜினிகாந்தை வெளியேற்றுவோம். என்னையா ஜெயிலர் ஜெயிலர் போட்டு ஜெயிலர் போட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு பல கோடியை வாங்கிக்கிட்டு தயாரிப்பு கலாநிதி தாய் வாங்கிக்கிட்டு சொகுசா போக நினைக்கிறியா? யாரு ஊர்ல வந்து நீ காரை சொகுசா ஓட்டிக்கிட்டு போவ? நீ இருக்கலாமா இருக்கக்கூடாது ஆயிட்டு முடிவு பண்றது எங்க லண்டன் சித்தமாய் சீமான். ஆகவே இதை புரிந்து கொண்டு நீங்கள் இந்த ஒரு கம்பெனி கூட ஐயா ரஜினிகாந்த் எங்க அண்ணா சொல்லியிருக்காரு, ரஜினிகாந்த் ஒரு தலைவராக பேசுறீங்க. ஆனா எங்க அண்ணனை பத்தி சொல்லியிருக்காரு. அண்ணன் சீமான் சீமான் பேசுவது சிறப்பாக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை பார்ப்பேன் சொன்னாங்க. அவரை வந்து நான் எதுவும் பேச மாட்டேன். அதனால நீங்க அதிகம் என்ன மாதிரி அறிக்கை தண்ணீரை விடுங்கள், சண்டை வேண்டாம். இங்க இருந்து போகிற காய்கறிகள் எங்கள் ஓட்டுரை எனக்கு அழுகை வருகிறது, கண்ணீர் வருகிறது, ரத்தம் வருகிறது. என்னுடைய ஓட்டுரை அடித்து கிரயத்தை உடைக்கிறாய். உனக்கு எவ்வளவு தெளிவு இருக்கும்? கண்ண நாயை திமிர் இருக்கும். அழிப்பையா உன் பலி அங்கே இருக்க ஒரு நகைக்கடை இருக்காது, ஒரு நகைக்கடை இருக்காது, ஒரு உணவகம் இருக்காது. அந்த என்ன தாத்தா அந்த நிர்வாகம் எதுவுமே இருக்காதுங்க. நினைத்தால் அந்த கையை அசைத்தால் மொத்தத்தில் ஒதுக்குவோம்.
ஆனால் எங்கள் அண்ணன் எதுவுமே சொல்ல மாட்டார். ஒரு ஈ காக்கா குருவி எதுக்குமே ஒரு உயிரை போக்குறதை நாங்கள் அழிக்க அனுமதிக்க மாட்டார். அவரை போல இந்த உலகத்திலே யாரும் சிறப்பான ஒரு ஆள் கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எங்கள் வட்டாட்சியர் சொன்னார் போல ரத்தின சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். அதனால் தண்ணீரை திறந்து விடு, திறந்து விடு, திறந்து விட இல்லை என்றால் தமிழகத்திலே மிக போராட்டம் தமிழகத்தில் மட்டும் நடக்காது, உலகத்தில் அனைத்து நாடுகளிலும் நாமும் தமிழர்கள் போராடிட்டே இருக்கிறார்கள். ஏய், நீ என்ன பேசுற? ஒரு சின்ன கட்சி ஒரு சீட்டு வாங்குறதுக்கு ரெண்டு சீட்டு வாங்குறதுக்கு காரணம் நினைச்சா ஏய் பார்த்துக்க, உலகமே என்று உலகமே என்று அனைத்து உலகம் இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகமே எங்கள் நாடு. அதனால் இதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு தண்ணீரை திறந்து இருநூத்தி அஞ்சு டிஎம்சியில் ஐநூறு டிஎம்சி கூட இல்லைன்னா அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஏதோ ஒரு ஓரத்துல பேசும்போது இவ்வளவு கோபத்தை வெளிப்படுத்துறோம்னா நாங்க சாலையில இறங்கினா எப்படி இருக்குன்னு பாத்துங்க. அடுத்ததாக பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய அருமை தம்பி கோபி அவர்களை கன்னட உரையாற்ற அழைக்கிறேன். அடுத்தடுத்த வர தம்பிங்களும் இதே வேகத்துல போவாங்க பாருங்க, சொல்ல முடியாது. இது முடிச்சிட்டு நேரா கர்நாடகா கிளம்புனாலும் கிளம்பிடுவாங்க.